Qatar தொடர்பில் முக்கிய தீர்மானம் ஒன்றை எடுப்பது குறித்து சவுதி அரேபியா உள்ளிட்ட 4 மத்திய கிழக்கு நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர்கள் அவசரமாக ஒன்று கூடி ஒரு முக்கிய தீர்மானம் ஒன்றை எடுத்துள்ளனர். Qatar மீது மேலும் நிபந்தனை விதிக்க வளைகுடா நாடுகள் தீர்மானித்துள்ளன. இதனால் கட்டாருக்கு வரும் திங்கட்கிழமை கருப்பு திங்களாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. வளைகுடா கூட்டுறவு கவுன்சில் நாடுகள் கட்டாருக்கு 13 நிபந்தனைகள் விதித்து அவற்றை நிறைவேற்ற புதன்கிழமை வரை அவகாசம் அளித்திருந்தன. இந்த நிலையில் Qatar நிபந்தனைகள் முழுவதையும் ஏற்கவில்லை. இதனால் கட்டாருக்கு எதிராக மேலும் நிபந்தனைகள் விதிக்க வேண்டும் என்று வளைகுடா நாடுகள் தீர்மானித்துள்ளன. இதனால் Qatar பொருளாதாரம் வெகுவாக பாதிக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. 1. வளைகுடா நாடுகளில் Qatar நிறுவனங்கள் பெற்ற கடன் தொகை வசூலிப்பதில் தீவிரம் காட்ட வேண்டும். 2. Qatar நாணயத்துக்கு மாற்று நாணயம் வழங்க தடை விதிக்க வேண்டும். 3. தீவிரவாதத்தை ஒன்றிணைந்து எதிர்க்கும் நாடுகளுக்கும் கட்டாருக்கு உதவ தடை ஏற்படுத்த வேண்டும். இதுபோன்ற கட்டாருக்கு எதிரான நடவடிக்கைகள் திங்கட்கிழமை அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் கட்டாருக்கு மேலும் நிபந்தனைகள் விதிக்கப்படுமா என்று. எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எங்கள் நிகழ்ச்சிகளை நீங்கள் நாளாந்தம் தொடர்ந்தும் பார்வையிடுவதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.